ஆண்டவரின் திருக்காட்சி விழாவிற்கு பின்வரும் சனிக்கிழமை. நற்செய்தி பகுதி யோவான் பிரிவு 3, அருள்வாக்குகள் 22 தொடக்கம் 30 வரை. இன்றைய நற்செய்தி பகுதி திருமுழுக்கு யோவானின் அருமையான தாழ்ச்சியை சுட்டிக்காட்டுகிறது. இவ்வளவு நாள் உங்களோடு இருந்த சீடர்கள் இப்போது உங்களை விட்டுவிட்டு நீர் புதிதாக திருமுழுக்கு கொடுத்த போதகர் இயேசுவோடு சேர்ந்து கொண்டு விட்டனர் என்று மற்ற சீடர்கள் யோவானிடம் முறையிடுகிறார்கள். அதற்கு திருமுழுக்கு யோவான் அளித்த பதில், நான் உண்மையில் யார் என்பதையும் என்னுடைய பணி என்ன என்பதையும் அவர்களுக்கு தெளிவாக எடுத்து கூறினார். தான் மெசியாவின் முன்னோடி மட்டுமே என்றும் மனம் திரும்புதலை போதித்து மெசியாவுக்கு மக்களை தயார்படுத்துவதே தனது நோக்கம் என்றும் அவர்களிடம் கூறினார். மெசியாவாகிய இயேசுவை தங்கள் வாழ்க்கையில் வரவேற்க வேண்டும் என்றால் மனம் திரும்புதலின் திருமுழுக்கை பெற்று வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்வதே நீங்கள் எடுத்து வைக்க வேண்டிய முதல் படி. தன்னிடம் கேட்பவர்களுக்கெல்லாம் இப்படி சொல்லி அவருடைய வாழ்வுக்கு சவால் விடுத்தார். தனது கதாபாத்திரம் மணமகனின் நண்பனாக மட்டும் இருப்பதே, மணமகனாக அல்ல. மணமகன் இயேசு மட்டும்தான். மணமகனின் நண்பன் என்ற வார்த்தை ஷோஷ்பென் என்ற செமட்டிக் வார்த்தை. அதன் அர்த்தம் மணமகனின் நண்பர் என்பது. மணமகன் இயேசு, மணமகள் இஸ்ரேல் மக்கள். மணமகனின் நண்பனுக்கு பல பொறுப்புகள் இருந்தது. திருமணத்திற்கு முன் மணமகனையும் மணமகளையும் ஒன்றுபடுத்துகின்றவர். மணமகனுக்கும் மணமகளுக்கும் இடையே செய்திகளை எடுத்துச் செல்பவர். மணமகள் இருக்கும் வாயிலை பாதுகாப்பவர். வாயிலில் மணமகனின் குரலை கேட்டு அவரை உள்ளே அனுமதிப்பவர். திருமண விருந்துக்கு முழு பொறுப்பாக இருப்பவர். யூத மக்களாகிய மணமகள் மணமகனாகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ள தயார் செய்தார் திருமுழுக்கு யோவான். இயேசுவை இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று அறிமுகப்படுத்தினார்.
தன்னுடைய கதாபாத்திரம் இவ்வளவுதான் என்று தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். இன்றைய நற்செய்தி விடுக்கும் செய்தி என்ன? 1. புனித பிரான்சிஸ் டி சேல்ஸ் சொல்வது போல, Bloom where you are planted. எங்கே நடப்படுகிறீர்களோ அங்கே நீங்கள் வளருங்கள். ஆனால் இன்றைய குருக்கள் ஆயர்களுக்கு சவால் தருகிறார்கள். Plant me where I can bloom. எங்கே நான் வளர முடியுமோ அங்கே என்னை விதையுங்கள் என்று சொல்லுகிறார்கள். திருமுழுக்கு யோவான் கடவுள் என்ன செய்ய பணித்தாரோ அதை மட்டுமே செய்தார். ஒவ்வொருவருக்கும் கடவுள் ஒரு சிறப்பான பணியை கொடுத்திருக்கிறார். இயேசு ஏற்படுத்திய திரு அவையிலிருந்து உதவிகள் பெற்று இயேசுவின் வல்லமையோடும் அவருடைய துணிவோடும் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட சிறப்பான பணியை நாம் செய்து முடிக்க வேண்டும். விண்ணிலிருந்து அருளப்பட்டாலொழிய நாம் எதையும் பெற முடியாது. கடவுளால் இலவசமாக கொடுக்கப்பட்ட கொடைகளை பயன்படுத்துவதன் வழியாக நமக்கு கொடுக்கப்பட்ட பணியை நிறைவேற்றுவதற்கு உண்மையான மனத்தாழ்ச்சியும் கடவுள் மீதான நம்பிக்கையும் நமக்கு தேவை. ஆமீன்.